இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இந்த பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை அப்படிங்கிற சபையிலிருந்து நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். எல்லாருன்னா எங்களோட சூட்சமமாக தேவர்களும் சித்தர்களும் வந்திருக்கதான் தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம் அப்படிங்கிற. இயல்பில் 1-2 சீடர்கள் எங்களோட வந்திருந்தாலும் நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க வேறு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் பார்வையாளர்களாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்கள் கூடயும் ஏகப்பட்ட சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்திருக்காங்க. சூட்சமத்தில் ஈரேழு 14 லோகம்னு சொல்லுவாங்கள்ல, அதற்கும் தாண்டிய லோகங்கள்லாம் இருக்குது. முருகப்பெருமானுக்கு 27,000 கோடி லோகங்கள் இருக்குன்னு சொல்லுதாங்க. அவ்வளோ இடங்கள்லையும் இருந்து ஆற்றல்கள்லாம் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கு உங்களோட. எங்களோட பெரும் படையல் முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி சித்தர்கள் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நகைப்பாக தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ரகசியம் சீடர்களுக்கு தெரியும். சபையில் வந்து வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கிற சீடர்களுக்கு சபையோட ஆற்றல் தெரியும், அது மேன்மை தெரியும், அதனோட உயர்வு தெரியும், அதனோட உண்மை ரூபம் தெரியும். உயர் சூட்சமாக எல்லாருக்கும் தெரியும். இங்கே சீடர்களாக உட்காந்துருக்கிறவங்க, இல் சபையில் உள்ளவங்க, கிளை சபை கண்டவங்க, இங்கே வராமலே கூட்டத்தை வீட்டில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, கூட்டம் நடக்கதா உறக்கத்தில் கூட தவத்தில் கூட பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கிற சீடர்கள்லாம் இந்த சபைக்கு இருக்காங்க. ஐயா அங்கே இன்னும் நடந்தது, இன்ன விஷயங்கள் நடந்தது, இன்னென்ன தேவர்கள் சித்தர்கள்லாம் வந்தாங்க, உங்களுக்கு பின்னாடி நின்னாங்க, முன்னாடி நின்னாங்க அப்படிங்கிற விஷயத்த இங்கே உள்ள இயல்பு சீடர்கள், கலியுகத்தில் இருக்கக்கூடிய வாழ்ந்து வரக்கூடிய இயல்பு சீடர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது சபையில் நெருங்கிய தொடர்பு சீடர்களாக இருந்து வழிபட்டு வர்றவங்களுக்கு தெரியும். அதனால் ஏதோ வந்து கூட்டம் போடுதாங்க, இங்கே அந்த சங்கரநாராயணன் கூட்டு நம்மளையெல்லாம் உட்கார வச்சிருக்காரு அப்படிங்கிற நிலைக்குள்ளேருந்து வெளியே வந்து இது தேவர்களும் சித்தர்களும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தலம். ஏன் அப்போ இப்போ இப்படிலாம் சொல்லுதாங்களே, ஏன் தேவர்களும் சித்தர்களும் எப்படி நம்மளோட இருப்பாங்களா வருவாங்களா அப்படின்னு நம்ப முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பிய. அதுக்கு நான் வரும் நேரங்கள், அதாவது இந்த கால நேரத்துக்கு அடுத்து வரக்கூடிய இகலோகத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு 1-2 மணி நேரத்துக்குள்ளே அதுக்குள்ளே விடைகளை பூரா நீங்கள் தெரிஞ்சு இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போவீங்க. எங்களுக்கு தகுதி இங்கே வரணும் அப்படி நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் உயர்வானவர்கள், உன்னதமானவர்கள், உத்தமமானவர்கள், நீங்கள் புண்ணியம் செஞ்சிருக்கிறவங்க தான் இந்த இடத்துக்கு வர முடியும்.
அப்படி வந்தாலும் அதை உட்கார்ந்து கேட்கக்கூடிய தன்மை. ஏன்னா இகலோகம் வந்து கலியுகம் வந்து ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எதை எடுத்தாலும் அதிவேகம், அதி உயர்வான வேகம். தவம் இருக்கிறதுக்கு கூட வேகம் காமிக்காங்க. தவம்னா என்னது? பஞ்ச இந்திரியங்களை அடக்கி உணர்வில்லாத நிலையில், சிவநிலையில், அந்த ஒன்றுமில்லாத பூஜ்ய நிலைக்குள்ளே போக தான் தவம். அதை கூட எப்படி வேகமாக செய்யுது அப்படின்னு யோசனை பண்ணுதாங்க. அது இயற்கைக்கு புறம்பான விஷயம், அப்படிலாம் செய்ய முடியாது. அதை குருநாதர்னு சொல்லிக்கிட்டு 1-2 பேர் அதை சொல்லித்தரேன், இதை சொல்லித்தரேன், வாசி யோகம் சொல்லித்தரேன், அந்த சிவயோகம் சொல்லித்தரேன், சிவமகா யோகம் சொல்லித்தரேன், அவங்க அவங்க ராஜ வசியம் ராஜ யோகம் சொல்லித்தரேன் அப்படின்னு ஒன்று ஒன்று அவங்களை சிந்தைக்குள்ளே வந்த பேரையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு ஒரு தவத்தை வந்து எப்படி வந்து சின்னாபண்ணப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் கலியுகத்தில் மாந்தர்களோட மண்டைக்குள்ளே இல்லாதையும் பொல்லாதையெல்லாம் சொல்லி அவங்க வாழறதுக்கு, அவங்கள வாழ்த்ததற்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கிட்டு அவங்க வாழ்ந்து வரக்கூடிய சூழல்கள். அப்படி குருநாதர் தான் இங்கெல்லாம் மலிஞ்சு போய் கிடக்காங்க. இங்கே ஒன்றுமே இல்லாத உயர் நிலையில தான் சிவத்தை உணரலாம், எளிய நிலையில தான் சிவத்தை உணரலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு அந்த மணியை போட்டால் சிவம் வந்துடுவாரா, இந்த மணியை போட்டால் சிவம் வந்துடுவாரா, இத்தனை முகம் உள்ளதை ருத்ராட்சத்தை போட்டால் சிவத்தை பார்த்துடலாமா, படிய மணி 1 லட்சத்துக்கு வாங்கி போட்டால் போட்டுடலாமா, ருத்ராட்சத்தை வந்து 7 லட்சம் 8 லட்சத்துக்கு வாங்கி போட்டாப்புல சிவபெருமானை பார்த்துடலாமா, இல்லாட்டி பளிங்கு கல்லில் சிலை செஞ்சால் சிவம் வந்துடுவாரா, இல்லாட்டினா இந்த லோகத்தில் செஞ்சால் வந்துடுவாரா, அந்த லோகத்தில் செஞ்சால் வந்துடுவாரா, இந்த உலோகத்தில் அந்த உலோகத்தில் செஞ்சால் வந்துடுவாங்களா அப்படின்னு வேறுபட்ட மாறுபட்ட அவங்கவங்க சிந்தைக்குள்ளே வந்ததையெல்லாம் சொல்லி மக்களை வந்து மக்கள்கிட்ட பிதற்றி அதை விளம்பரம் தேடக்கூடிய ஒரு வாழ்வியல், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கிட்ட வாங்கிட்டு வழி நடத்தக்கூடிய சித்தர்கள்னு சங்களை சொல்லிக்கிட்டு சித்தத்தையே தெளியாதவங்கெல்லாம் சித்தர்கள்னு சொல்லிக்கிட்டு அலையக்கூடிய ஒரு நிலை, அவங்க பேருக்கு பின்னாடி சித்தர்கள்னு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நிலை. அப்படி நிலை அல்ல இந்த இடம். இங்கே வர்றது அவங்க சித்த நிலை அடையக்கூடிய வழிமுறைகளை எளிமையாக சொல்லி கொடுக்குது. வர்றவங்களுக்கு, இங்கே வர்றவங்களுக்கு தகுதி, எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஏன்ட்ட ஒன்றுமே இல்லை, கூட்டம் நடக்கையில் அப்படி பேசக்கூடாதுன்னு நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். பக்கத்தில் போய் பைய கேட்கணும். என்ன கவனத்தை திசை திருப்பக்கூடாதுன்னு ஊரில் வச்சு தான் சொல்லியிருக்கப்ப. இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் உங்கள் பக்கம் கவனம் போகும். இதெல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வைக்கணும். இல்லைன்னா பக்கத்தில் போய் பைய கேட்கணும். ஏன்னா கூட்டத்தை பூரா திசை நிறைய பேர் சித்தர்கள் திசை மாறி போயிடுவாங்க. என்ன பேசணும்னு தெரியாமல் திகச்சிக்கிட்டு நிற்க வேண்டியது இருக்கும் நாங்கள். அதனால் இங்கே வர்றவங்களுக்கு தகுதி என்ன தகுதி அப்படின்னு நீ கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வந்துரு. இங்கே வர்றது அவங்களுக்கு தகுதி என்ன தகுதின்னா, ஒன்றுமே தெரியக்கூடாது, அதான் இங்கே தகுதி. எதுவுமே எனக்கு தெரியாது, எல்லாம் இறைவனுக்கு தான் தெரியும் அப்படிங்குது. அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ள அண்டம், இதையே எல்லாரும் சொல்லிட்டு அலைதாங்க. அப்போ அண்டம்தான் நமக்கு குடுக்கு அப்படிங்கிறத மட்டும் ஏன்னா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்க, நான்கதை வச்சுக்கிட்டு அலைதாங்க. சித்திரையில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ள அண்டம்னு சொல்லியிருக்காங்கன்னு பாடலை பூரான்னு சொல்லுது. யார் யார் படித்தாங்களோ, படிக்காதவங்க சும்மா எழுதி வச்சுட்டு போனவங்க எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு மண்ணில் கிடந்துக்கிட்டு சும்மா பிதற்றிக்கிட்டு அலையுது. அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போக விரும்பலை, அது அவங்களோட கர்ம வினை. நீ சித்தர்கள் பாடலை பாட பாட படித்து மனப்பாடம் பண்ணி என்ன பண்ண போற? அது மாதிரி வாழாமல் படித்து படித்து என்ன பண்ண போகிற? எழுதுனவன் ஏட்டை கட்டுச்சான், படித்தவன் பாட்டை கிழிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நீ படித்து என்னத்தை கிழிச்சிட்ட? இது நாள் வரைக்கும் என்னத்தை கிழிச்சிட்ட? ஏதாவது ஒரு இறை தரிசனம் பார்த்துருக்கியா? இறையை உணர்ந்திருக்கியா? இறை தன்மை இருக்கா உன்ட்ட? அப்படிங்கிறது இல்லாமல் நான் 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 எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், உன்னையோட எனக்கு 2 பாட்டு அதிகமாக தெரியும், நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், எங்கே பார்த்த? இறைவனை எங்கேயாச்சும் பார்த்தையா? இறைவன் உனக்கு உள்ளே தான் இருக்கார் அப்படிங்கிறத என்னைக்காச்சும் உணர்ந்திருக்கியா? அது தெரியாமல் பிதற்றக்கூடிய கூட்டங்களில் இருக்கக்கூடிய நிலைகள் இல்லை இந்த இடங்கள்ல. இந்த இடங்கள்ல எனக்கு தெரியாது, என்கிட்ட ஒன்றும் இல்லை. பிரபஞ்சத்தில் உள்ளது வந்து பிண்டத்துக்குள்ளே இருக்குது, பிண்டம் பிரபஞ்சமாக இருக்குது. அதான் அண்டமே பிண்டம், பிண்டமே அண்டம் அப்படிங்கிற விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. புண்ணியங்கள் வந்து பஞ்சபூதங்களாக செயல்படுது, பஞ்சபூதங்கள் இறைவனாக செயல்படுது. இறைவன் வந்து நமக்குள்ளே இருக்கார். நம்ம காம குரோத லோப மதம் ஆச்சரிய பஞ்ச இந்திரியங்கள் வழியாக நம்ம கண் போன போக்கிலே, கால் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே மதி போய் மதிகெட்டு உள்ள சிவம் இருக்காதுங்கிறத உணராமல் குப்பைக்குள்ளேயும் கூலத்துக்குள்ளேயும் கிடந்து எல்லா விஷயங்களையும் அந்த கடவுள் அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், ஏன் கடவுள் இது வச்சுருக்காரு, கம்பு வச்சுருப்பார், வேலு வச்சுருப்பார், சங்கு வச்சுருப்பார், அது வச்சுருப்பார், இது வச்சுருப்பார், எதையும் வச்சுட்டு போகிறாரு. உனக்குள்ளே நீ கடவுளை வச்சிருக்கியா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. அந்த விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு சித்தர்கள் வந்து நேரடியாக பேசக்கூடிய சபை இது. மனுஷங்க பேசாமல் சித்தர்களை வரவழைச்சி பேசக்கூடிய ஒரே ஒரு இடம் உலகத்தில் இருக்குது. கலியுக தேவ சித்த சபையின் திருநாமம் 30 வருடங்களுக்கு முன்பாக அகத்திய பெருமாள் நாமம் சூட்டப்பட்டு ஆரம்பித்து இப்போ பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை அப்படிங்கிற நாமத்தோட ஜீவ நாடிகள் வழியாக பயணப்பட்டு சித்தர்கள் சொன்ன இடங்களெல்லாம் போய் தவம் இருந்து, சிவமா தவம் இருந்து, சிவத்துக்குள் தவம் இருந்து புண்ணிய நிலைகளெல்லாம் பெற்று 30 வருடங்களுக்கு பிறகு உலகத்துக்கு எல்லா இடத்தையும் இதை எடுத்து சொல்லுங்கன்னு சிவபெருமான் கட்டளையிட்டு அதன் பயணமாக கலியுகம் மாறணும், யுகம் அழியா யுகம் மாற்றம் அப்படி கூட யாரோ இங்கே கேட்டாங்க. கலியுகத்தில் இவ்வளோ விஷயங்கள் நடக்க இதை செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லையா? அதுதான் சபை இப்போ இவ்வளோ காலம் வரையா சொல்லிக்கிட்டே இருக்குது. நீங்கள் அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யங்கிறத யூடியூப் சேனலுக்குள்ளே போனால் எல்லா விஷயங்களும் அதை பற்றி தான் சொல்லப்பட்டு வந்திருக்கு. சித்தர்களும் தேவர்களும், அதாவது யுகம் அழியா யுகம் மாற்றம். யுகம் அழியா யுகம் மாற்றம்னா இப்போ கலியுகத்தில் வந்து பரந்தாமன் அவதாரம் எடுக்கணும். அது என்ன அவதாரம்னு உங்களுக்கு தெரியும், கல்கி அவதாரம்.
அதை வேண்டாம் அப்படின்னு இறைவன் உட்கார்ந்த சொன்ன இடம்தான் பிரபஞ்ச மகா சித்த சபை. அங்கிருந்தால் நாங்கள் வாரோம். அதை மாற்றதுக்கு முருகப்பெருமான் வந்து 6 படை ஆற்றலோட 7வது மருதமலையும் சேர்த்து ஒரே படையாக உட்கார்ந்த இடத்துல இருந்து வாரோம். 27,000 கோடி லோகங்கள் முருகப்பெருமான் இருக்கதா சொல்லப்படுது. இந்த நூல் வழியாக சித்தர்கள் தேவர்கள்லாம் சொல்லுதாங்க. இது வரைக்கும் யுகம் அறியாத செய்தி, இனிமே யுகம் அறிய போகுத செய்தி. 27,000 கோடி லோகங்களுக்கு முருகப்பெருமான் அங்கே மன்னனா, பிரபஞ்ச மன்னனா இருந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடத்துல இருந்து நாங்கள் வாரோம். பரந்தாமன் வந்து 10 அவதாரத்தை வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு இப்படி இறைவனை கூட்டு பேசக்கூடிய சித்தர்கள் தேவர்களை கூட்டு பேசக்கூடிய நூல் கொடுத்த தளத்தில் இருந்து வாரோம். ஏன் வாரோம்? கலியுகத்தை வந்து யுகம் அழியா யுகமாற்றம்னு வாரோம். அதுக்கே வாரோம், யுகம் அழியா யுகமாற்றம். அது என்ன யுகம் அழியா யுகமாற்றம் அப்படின்னா, கலியுகம் வந்து கெட்டு போச்சுன்னா அது இன்னும் ரொம்ப விஷயங்கள் சொல்லியிருக்கு. நீங்கள் யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சொல்லியிருக்கு. மாறியும் முகப்பூரை ரொம்ப இழுத்துக்கிட்டே போக விரும்பலை. யுகம் வந்து அழியக்கூடாது, ஆனால் யுகம் மாறணும். அப்போ கலியுகம் மாற்றோன்னா பரந்தாமன் எந்திரிப்பார். கல்கி அவதாரம் எடுத்தான்னா என்ன ஆகுனா பிரளயம் வரும், அது இயற்கை சீற்றங்களாகும், எல்லாமே தர மட்டமாகி திருப்பி உயிர்கள் உருவாகி அதான் முறை. அப்போ வேண்டாம், ஏன்னா இங்கே நல்லவங்களும் இருக்காங்க, நல்ல மனுஷங்களும் இருக்காங்க, நல்ல விஷயங்களும் பூலோகத்தில் இருக்குது, வேறு லோகங்கள்லையும் இருக்குது. அதனால் யுகம் அழிய வேண்டான்னு சிவபெருமான் அவதாரம் எடுத்த தலம்தான். அந்த தளத்தில் இருந்தால் நாங்கள் வாரோம். அப்போ பரந்தாமன்ட்ட போய் அப்படி யுகத்தை அழிக்கக்கூடாது, நீ கல்கி அவதாரம் எடுக்கக்கூடாதுங்க, அது எடுத்தானே ஆகணும் அப்படின்னு பரந்தாமன் சொல்ல, அப்போ சிவமகா வாலை சித்தன் தான் சிவபெருமான் தான். அகத்திய பெருமான் முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்கள்லாம் சேர்ந்து இல்லை, அதாவது முதல்ல வந்து அசுரர்கள் ஒரு இடத்துல, தேவர்கள் ஒரு லோகத்தில் இருந்தாங்க, பிறகு ஒரே நாட்டில் இருந்தாங்க, பிறகு ஒரே ஊரில் இருந்தாங்க, பிறகு ஒரே ஆளுக்குள்ளே வந்துட்டாங்க. இங்கே இருக்கிற நல்லவங்களாக பேசுவோம், வெளியே போனவனா கெட்டவனாக மாறிடுவோம். அடுத்தவங்களுக்கு வரையில் நல்ல ஆலோசனைகள்லாம் சொல்லுவோம், நமக்குன்னு வரையில் ஆலோசனைகள்லாம் தூக்கி தூர போட்டு நம்ம வேறு ஷார்ட் ரூட்டுக்குள்ளே போயிடுவோம், சுருக்கமான வழிக்குள்ளே போயிடுவோம். அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லிவிட்டு நம்ம அதன் பாதையில் நடக்க மாட்டோம். உனக்கு வந்தால் வேறு, எனக்கு வந்தால் வேறு. அதான் இந்த சொல்லுவாங்கள்ல, இப்போ வடிவேல் காமெடியில் வந்து சொல்லுற மாதிரி, வேறு ஆளுக்கு வந்தால் தக்காளி சட்னி, நமக்கு வந்தால் ரத்தங்காங்கல்ல. அந்த நிகழ்வில் தான் இப்போ கலியுகத்தில் மாந்தர்கள் இருக்காங்க. அடுத்த வீட்டுக்கு அடுத்த நாட்டுக்கு எல்லாம் ஆலோசனைகள் சொல்லுவாங்க. தனக்குன்னு வரையில் எல்லா விஷயங்களையும் மனச்சாட்சியை கூட தூக்கி தூர போட்டுட்டு அவங்க போன போக்கில் போவாங்க. அதுக்கு பிறகு நியாயம் பேசுவாங்க. அந்த மேட்ரு முடிஞ்ச உடனே அடுத்து உட்காந்து நியாயம் பேசுவாங்க. அதான் ஒரு மனுஷனுக்குள்ளேயேவும் வெளியில் நல்லவனாக இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வந்து கெட்டவனாக மாறிடுவாங்க. வீட்டுக்குள்ளே நல்லவனாக இருப்பாங்க, வெளியில் போனவனா கெட்டவங்களாக மாறிடுவாங்க. மனைவிட்ட நல்லவங்களாக இருப்பாங்க, மாமியாட்ட கெட்டவனாக மாறிடுவாங்க.
இப்படி விஷயங்கள் இருக்குதா இல்லையா? எல்லாரும் அதில் உணரத்தான் செய்தமா இல்லையா? எல்லாம் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் மனுஷங்களுக்குள்ளே போய் உயர் சிந்தனையை வளர்ப்போம், தர்ம சிந்தனையை வளர்ப்போம், தவ சிந்தனையை வளர்ப்போம், சிவ சிந்தனையை வளர்ப்போம். அதன் மூலியமாக களி பயந்துக்கிட்டு ஓடிரும் அப்படிங்கிற பயணத்தை சிவபெருமான் எடுத்த இடம்தான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. சூட்சமமாக அங்கே பயணத்தை எடுத்தாலும் எல்லைகள் தோறும் அது விரிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கே தெரியும் யுகமாற்றம் எப்படி, இன்னும் வந்து கல்கி அவதாரம் நிகழாது அப்படின்னு சொல்லக்கூடிய சபை இது. இப்போமே உங்களுக்கு யுகமாற்றத்திற்குண்டான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். என்னதான் கெட்ட விஷயங்கள் எங்கே எடுத்தாலும் கொடுமைகள், எங்கே எடுத்தாலும் இயற்கைக்கு புறம்பான விஷயங்கள் நடந்தாலும் நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடந்து வருது. தான தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க, அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க. எல்லா விஷயங்கள்லையும் நல்ல விஷயங்கள் பெருகிக்கிட்டே வரும். ஏதோ ஒரு அன்னதானம்னு போய் கேட்டான்னா உடனே காசு ரூபா கொடுக்காங்க. ஏதோ ஒரு ஆசிரமங்களுக்கு எதுவும் செய்யணும்னு கேட்டால் உடனே கொடுக்காங்க. அனாதை பிள்ளைகளுக்கு செய்யணும்னு கேட்டால் உடனே கொடுக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் செய்யணும். எல்லா கோயில்களையும் வந்து நிழல் கூடை அமைக்காங்க, அன்னதான கூடங்கள் உருவாக்குதாங்க, ஆலய வளாகங்களை கெட்டுதாங்க, ஏழைகளுக்கு படிப்பதற்கு எல்லா அமைப்புகளும் வசதி செய்து அந்த விஷயங்களையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரையில யுகம் மாற்றம் லைட்டாக தொடங்கிருச்சு. அது வந்து இன்னும் ரொம்ப சூட்சமம் சொல்லுவாங்க, சபையே தான் சொல்லுவாங்க சித்தர்கள். சபை தோன்றப்பட்ட காலங்களிலே இருந்து அப்படின்னா சூட்சமத்தில் சபை தொடங்கின காலங்கள் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி யுகம்னு ஊற சொல்லலாம். அப்படி சில சூட்சம கணக்குகள்லாம் இருக்குது சித்தர்கள்ட்ட. அதனால் எல்லா இடங்களையும் இப்போ சென்னையிலே எடுத்துக்கிட்டால் கூட தான தர்ம நிகழ்வுகள், அங்கங்கே நிழற்குடைகள், அங்கங்கே அன்னதான கூடங்கள், அங்கங்கே வெயிலில் உட்காந்துருந்த சாமியெல்லாம் இப்போ நிழலில் உட்காந்துக்கிட்டு இருக்குது. குலதெய்வங்கிற பேர்லையும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அங்கேயும் வந்து அன்னதானங்கள், அங்கேயும் தங்கிறதுக்கு இடங்கள், அங்கேயும் தண்ணீர், நிழல் வசதி, எல்லா வசதிகளும் செய்தாங்க. ஏதோ ஒரு விஷயங்களில் யுகம் வந்து பைய பைய மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே தர்ம யுகத்தில் வாழ்ந்தவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க தர்மம் செஞ்சு. தர்ம யுகத்துக்குள்ளே வராதவங்க கலியுகத்தில் இருக்காங்க. அவங்க ஒரே இது சம்பாத்தியம்தான், துட்டு தான், காசு தான், பணம் தான், மணி தான் அப்படின்ட்டு ஓடுறவங்க ஓடி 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 ஓயாத ஓட்டம் ஓடி சந்ததிகளையும் ஓட வச்சு அவங்களும் தரங்கெட்டு ஓடி, தரம் இல்லாமல் ஓடி, தகுதி இல்லாமல் ஓடி, கடைசியில் எங்கே ஓடுன்னு அவங்களுக்கும் தெரியாமல், போகிற இடமும் தெரியாமல், போன இடம் புல் முளைச்சி 10 கம்பெனி இருப்பும், கடைசிக்கு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அவன் என்ன மெண்டல் ஆகிட்டான் அப்படிம்பாங்க வாரிசு. இல்லாட்டி வாரிசு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லாட்டி சாமியாரை போயிட்டான், எங்கேயாச்சும் வனாந்திரம் போயிட்டான்னு சொல்லுதாங்க. அதுக்கெல்லாம் கதைகள் ரொம்ப இருக்குது, நிகழ்வில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை முரட்டு லட்சுமி வந்து உட்காந்தா சோழியை முடிச்சுட்டு போயிடும். அந்த அம்மா வந்த வேலையை முடிச்சுட்டு அவனோட சந்ததிகளே இழுத்து மூடிட்டு போயிடும். ஏன்னா சும்மா இருக்க மாட்டான், காசு பணம் வந்தான், எனக்கு மீறி ஆள் இல்லம்பான்.
நான் தான் கடவுளுமா, என்னை தான் வழிபடணும்பான். மோலாளினா முதலாளினா முதலாளி, ஓனர்னா ஓனர், அதுக்கு தக்கன வேறு எதுவும் சொல்லிடக்கூடாது. அண்ணன்னு கூட சொன்னால் கோபம் கடுமையாக வந்துடும். அவனுக்குள்ளே ஒரு வட்டத்தை, சின்ன வட்டத்தை போட்டுக்கிடுவான். ஏன்னா பஞ்சபூதங்களில் இருந்து பிச்சை எடுத்தேன்னு அவனுக்கு தெரியாது. மூச்சு காற்றுல இருந்து நாடி நரம்பு எல்லாத்தையும் இயக்கிறது வந்து பஞ்சபூதங்கள். இறைவனா சிவனா இருந்து இயக்குதான் அப்படின்னு தெரியாமல் நானு நானு நானுன்ட்டு ஓடி கடைசிக்கு நான் அருந்து ஓடி நானே இல்லாமல் ஓடி எப்படி வந்து ஒரு குதிரை வந்து நான் இல்லாமல் ஓடுனா எங்கிட்டு தறி திரைக்கு ஓடி, எங்கிட்டு தரம் இல்லாமல் ஓடி, எங்கிட்டு மலை பள்ளம் எது காடு மேடு தெரியாமல் ஓடி வண்டியும் உடச்சி தானும் மாண்டு போகுதோ அது மாதிரி ஓடுதவன் வாழ்க்கையெல்லாம் தானும் அழிஞ்சு தன் சந்ததிகளையும் அழித்து தரம் இல்லாமல் வாழ விட்டுட்டு போயிடுவான். இல்லாட்டி இவன் சொல்லி கொடுத்த பழக்கத்தை வழக்கத்தை வச்சு அவங்களும் அநீதியான வழியில் போய் அகிம்சையை கையில் எடுக்காமல் வேறு விஷயங்களெல்லாம் கைக்குள்ளே கொண்டு போய் அவங்களும் கெட்டு அவங்களோட சந்ததிகளையும் அழித்து போகக்கூடிய கூட்டங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். இல்லாட்டி தீரா நோய், பேர் தெரியாத நோய், ஐயோ வந்துடுச்சு, கோடி கோடியாக வச்சுருக்கான், அது வந்துடுச்சு இது வந்துடுச்சு, ஏன் பஞ்சபூதம் இழுத்து பிடிச்சா பிறகு எல்லாம் வரத்தான் செய்யும் அப்படிங்கிறத சொல்லி வாழும் போதே வாழும் கலையை கற்றுக்கிடணும். அதுக்கு என்னென்னா கொடுத்த பிரபஞ்சத்துக்கு திருப்பி கொடுக்கணும். கொடுத்துக்கிட்டே இருக்குது. முப்பாட்டங்காலம் அந்த காலம் எங்கள் அதையே தான் மாறி மாறி இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. மீண்டும் அதையே தான் சொல்ல போகிறோம். எங்கள் அப்பா அப்படி, எங்கள் தாத்தா அப்படி, எங்கள் முப்பாட்டம் அப்படி, அதை செஞ்சார் இதை செஞ்சார் எல்லாம் செஞ்சார், ரோடு ஓட்டார், அது போட்டார் இது போட்டார் எல்லாம் போட்டார், நீ என்ன போட்ட அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. நமக்கு வந்து வசதி இல்லை அப்படின்னா, வசதி இல்லைன்னா வாய் இருக்குது, வாய் இருக்குது, வாயை வச்சு நீ என்ன என்ன தானம் வேணாலும் பண்ணலாம், தர்மம் வேணாலும் சொல்லலாம். மனசு இருக்குது, புன்னகை இருக்குது, நற்பண்புகள் உன்ட்ட இருக்குது. இதை வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களும் செய்யலாம். பொருளாதாரத்தை வச்சு தான், பொருளியலை வச்சு தான் செய்யணும்னு இல்லை. கையை காமிக்கலாம், அங்கே நல்ல விஷயங்கள் நடக்க அங்கே போ, அங்கே வந்து ஏழைகளுக்கு சொல்லி கொடுக்காங்க, அங்கே போய் பிள்ளைய சேரு, இல்லாட்டி வா நான் சேர்த்து விடுதேன், இதெல்லாம் செய்யலாம். உங்களை செய்ய சொல்லலை. அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான காசோ பணமோ எதான் உங்களை உதவி பண்ண சொல்லலை. அந்த இடத்த உங்களுக்கு கடவுள் காமிச்சு கொடுத்துருக்காரு. பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினால உங்களுக்கு அறிவை கொடுத்துருக்காரு. அந்த அறிவை வச்சு தானம் பண்ணலாம், தர்மம் பண்ணலாம், எல்லா விஷயங்களும் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லி அதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் சிவபெருமானும் அகத்திய பெருமானும் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒரே லிங்கமாக வந்து அமர்ந்த சபை. அங்கேருந்தான் நாங்கள் வாரோம். நீங்கள் இங்கே எதுக்கு வாரையா, உங்கள் இடத்துல இருக்க வேண்டியதுன்னா ஒரு இடத்துல உருவானதை எல்லா இடங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். யுகம் மலரப்போகுது, யுகம் மாறிடுச்சு, இன்னும் வந்து கலியுகம் வராது, தர்ம யுகம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. தர்ம யுகத்துக்குள்ளே வரணுன்னா இன்னென்ன தகுதியோடு இருங்க, உங்கள் வீடே தர்ம யுகமாக மாறிடும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு சித்தர்கள் தேவர்கள் வந்து மனுஷங்களை தேடி அலையுதாங்க. எங்கடா கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, எங்கடா மூச்சு விடுறதுக்கு இடம் இருக்குது, எங்கடா காற்று போகிறதுக்கு இடம் இருக்குன்னா கலியுகம் ஃபுல்லாக தாராள நிரம்பி இருக்குது. இக்கு இடுக்கு ஒரு சந்து கூட இல்லாமல் களி நிறைஞ்சி இருக்கிற இடத்துல எங்கேயாச்சும் ஒரு தர்ம சிந்தனை உள்ளவன், ஒரு சிவத்தை தேடி அலைவன், ஒரு சித்தர்களை தேடி அலைவன், ஒரு தர்மத்தை நோக்கிய பாதையில் அலைதவன் முன் ஜென்ம புண்ணிய நிலைகளால் உள்ளுக்குள்ளே இருந்த அந்த ஆன்மா வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கும் அவனை. சித்தர்களை தேடு, தேவர்களை தேடு, காவி உடை கட்டினவனை தேடு. அதான் பைத்தியக்காரன் முன்னாடிலாம் சில கூட்டங்கள் அலையுது, அது வேறு விஷயம், அது வினைப்பயனால் அலையுற விஷயங்கள். உண்மையான சித்தர்களை கண்டு எங்கே வந்து சரணாகதி கண்டு நிற்காங்களோ அந்த இடத்துல போய் உட்காந்து அவங்க சொல்லதை கேட்டு யார் 4 பேர் வாராங்களோ அவங்ககிட்ட இந்த விஷயங்களை சொல்லி நல்ல பாதையில் பயணப்படுங்க, ஜீவகாருண்ய நிலைகளோடு இருங்க, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, வாழும் காலத்திலேயே தர்ம யுகத்துக்குள்ளே வாழுங்க. நான் எல்லாம் முடித்து ரிட்டையர்டாகி எவன் எவன்கிட்ட பிடுங்கணும் அவன்கிட்ட எல்லாம் பிடுங்கி என்னென்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும் செய்ய, என்ன என்ன குறுக்கு வழியில் போகணுமோ எல்லாத்தையும் செஞ்சு பொருளை சேர்த்து என் பிள்ளைகளை பேரில் பேங்கில் ஓட்டுட்டு அசையா பொருளை சொத்தெல்லாம் வாங்கி போட்டுட்டு நான் வந்து கலியுகத்தில் தர்ம யுகத்தை மலர செய்யறதுக்கு உண்டான பணிக்கு வாரேன்னா நீ வரையில அங்கே கையாடிரும் கால் ஆடிரும், நீ செஞ்ச வினையெல்லாம் ஓங்குடையே இருக்கும். நீ வந்து உனக்கு எப்படி தர்ம யுகம் உன்னைய வந்து உள்ளே இழுத்துக்கிடும், உன்னைய எட்டி உதைக்கத்தான் செய்யும். நீ செஞ்ச பாவங்கள் எத்தனை ஜென்ம ஜென்மம் எடுக்க வேண்டியது இருக்கோ, நாயா நரியா பேயா பிசாசா அலைய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. அதை விட்டுட்டு நான் எல்லாம் முடிஞ்ச பிறகு வரேன் முடிஞ்ச பிறகு வரேன்னா என்னைக்கு வந்து கடலில் அலை நிற்க, என்னைக்கு அலை நிற்கும், என்னைக்கு போய் குளிக்க, அது வானைக்கு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீ போய் உன் பிள்ளைய போய் உன் பேரன் பேத்தி எல்லாரும் வந்தாலும் கடலில் அலை நிற்காது. அதனால் இளமையிலேயே வந்து நீங்களும் வாழுங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க, தவறான வழியில் போகாமல், அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்க அடுத்தவங்க கண்ணீருக்குள்ளே போகாமல் சிறு சிறு உதவிகள் மூலமாகவும் நல்ல காம குரோத லோப மதம் ஆச்சரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாறச் செய்து, அதுக்கு தான் தவம் இருக்க சொல்லியிருக்காங்க. தவம்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களையெல்லாம் மாறி மாறி ஈஸியாக சொல்லி கொடுக்குற இடம்தான் அது. சித்தர்களே நேராக வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய இடம். இன்னும் சபையோட வரலாறை சொன்னால் ரொம்ப ரொம்ப இருக்குது, போய்கிட்டே இருக்கும். சிவபெருமானே சொல்ல முடியாதுங்காரு, எத்தனை நாள் சொன்னாலும் சொல்ல முடியாது, அவ்வளோ பிரபஞ்ச ரகசியம் அப்படிங்காங்க. நாங்களும் ஏதோ ஒரு முனையில் தான் பார்த்துருக்கோம், ஒரு நுனியில் தான் பார்த்துருக்கோம். பார்த்ததை உங்கள்கிட்ட சொல்லிட்டு வாரோம். இப்போ வந்து இந்த சச்சங்கத்துக்கு வந்தவங்களை உண்மையானவங்க, உயர்வானவங்க, உத்தமமானவங்க, சத்தியமானவங்க, இந்த கலியுகத்திலையும் ஒரு தர்ம யுக பயணத்தை நோக்கி வந்தவங்க எல்லாருமே உயர்வானவங்க தான். உயர்வாக இருந்து கவனிங்க. ஓடி ஓடி எண்ணத்தை கண்டோம், ஓயாத ஓட்டம், இளமையிலிருந்து ஓட்டம், இளமை தாண்டி ஓட்டம், மக்கள் மன மகளை கண்ட பிறகும் ஓட்டம், மதிமயங்கிய ஓட்டம், அவங்களோட பேரம் பேத்தியை பார்க்கணுன்னு ஓட்டம், அதையும் கண்டு ஓயாத ஓட்டம், கட்டிலில் படுத்துக்கிட்டு ஓட்டம், எல்லாம் பார்த்துக்கிட்டு வாயை பழந்துக்கிட்டும் ஒரே ஆசை பின்னால் ஓடி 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 உண்மையை உயராமல் எங்கேயோ எதையோ தேடி அலைஞ்சவன் தனக்குள்ளேயே வச்சு தேடி தனக்குள்ளேயே மடியிலேயே வச்சுக்கிட்டு தேடின மாதிரி, புதையலை மடியிலேயே வச்சு ஊர் ஊரான் தேடின மாதிரி உனக்குள்ளேயே இறைவனை வச்சுக்கிட்டு சிவத்தை வச்சுக்கிட்டு காமக்ரோத லோப மதம் ஆச்சரிய பஞ்ச இந்திரியங்கள் மூலமாக மதிமயங்கி அலைஞ்சி இறைவனை காணாமல் தன்னை உணராமல் தன்னை உணர தனக்குள் கேடில்லை அப்படின்னு சொன்ன வாக்க முன்னோர் வாக்க உணராமல் ஓடிக்கிட்டு இருக்கிற கூட்டங்களுக்கு உங்களை உணருங்க, உங்களுக்குள்ளே இருக்காரு உணருங்க, இந்த சிவம் வந்து பேசாரு பாருங்க, சித்தர்கள் வந்து பேசுதாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை உள்ளே கூப்பிடுறதுக்கு, உயர்வான கிளை சபைக்கு உங்களை உதவியாக இருக்கிறதுக்கு இந்த கிளை சபைகள் மூலமாக இல் சபைகள், ஏகப்பட்ட இல் சபைகள் உருவா. இல் சபைன்னா கணவனும் மனைவியும் தர்ம வழியில் பயணிக்க தான் இல் சபை, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு சித்தர்கள் படையெடுத்து திருமுருகப் பெருமான தலைவனாக அங்கே உட்கார வச்சு கூடையும் கூட்டுக்கிட்டும் சிவபெருமான எல்லா பணியையும் வந்து சித்தர்கள் கையிலையும் திருமுருக கையிலையும் திருமுருகப் பெருமான் கையிலையும் கொடுத்துட்டு அமைதியாக உட்கார்ந்த எல்லையில் இருந்து வந்து அந்த அமைதிக்குள்ளே வர, அந்த ஆனந்தத்துக்குள்ளே வர, அந்த சந்தோஷத்துக்குள்ளே நீங்களும் வரதுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறிஞ்சாமலும் முன் ஜென்மங்களில் செஞ்ச பாவ நிலைகளாலும் புண்ணிய நிலைகளாலும் இந்த ஜென்மத்தில் வாழ்க்கை அடைஞ்சு அது நவகிரகங்களாக இருந்து உங்களை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதன் வழியில் நீங்கள் இழுத்து இழுப்புக்கெல்லாம் போய்கிட்டு விதி வழியில் பயணப்படுதோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க சபைக்கு வரையில், பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய பிரபஞ்ச சபைக்கு வரையில் சபையை உயர்நிலையில் தூக்கி வைக்கல உங்களை பிரபஞ்சம் தன்னுக்குள்ளே இழுத்துக்கிடுது. நீங்கள் பிரபஞ்சமாக மாறிடுறிய. பிரபஞ்சம்னா சிவன்தான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த சித்த நிலை சிவநிலைக்கு உயர்த்துவதற்கு சும்மா இருங்க, சொல்லித்தாரோம், ஒன்றுமே செய்ய வேண்டாம், உங்களுக்கு ஒன்றுமே தெரிய வேண்டாம், சதுர் வேதங்கள் படிக்க வேண்டாம், ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாச புராணங்கள் பூரா வரிவிடாமல் உங்களுக்கு தெரிய வேண்டாம், எந்த விஷயம் நாலடியாரில் இருந்து ஆத்திசூடியிலிருந்து எதுவும் திருக்குறளில் இருந்து எதையும் நீங்கள் கற்றுக்க வேண்டாம், சும்மா இருங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள், எல்லா விஷயத்தையும் உங்களை தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் தெரியாமத்தான் இருக்கோம், அதனால் அவங்க எங்களுக்குள்ளே இருந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொன்ன அந்த உயர் வாக்கு கிணங்க எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்காங்க, அங்கே நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். உயர்வானவங்க உன்னதமானவங்க உத்தமமானவங்கன்னு யாரும் கிடையாது. எளிமையாக இருக்கிறவங்க உயர்வானவங்க தான். அதுக்காண்டி அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி இருந்து இப்படி இருந்து தலைகீழ நின்று தவம் பண்ணி கருங்கோட்டை கட்டி தவம் பண்ணி, குழிக்குள்ளே போய் தவம் பண்ணி, பொந்துக்குள்ளே போய் சந்துக்குள்ளே போய் தவம் பண்ணி, குடும்பத்தை விட்டு ஓடி போய் தவம் பண்ணவங்க தான் சித்தர்கள் அப்படிங்கிற நினப்புக்குள்ளேருந்து இல்லறத்தோடு இருங்க. யாரையும் துறவரம் மேற்கொள்ள செய்யக்கூடிய இடம் கிடையாது. எல்லாருமே கணவன் மனைவியாக தான் இருந்து பெருநிலை அடைஞ்சிருக்காங்க. அகத்திய பெருமான்லேருந்து சிவபெருமான்லேருந்து முருகப்பெருமான்லேருந்து எல்லாருமே வந்து மனைவியோடு இருந்து மக்களோடு இருந்தால் பெரிய பெரிய ஞானிகள் யோகிகள்லாம் இல்லறத்தில் இருந்தால் பெருநிலை அடைஞ்சிருக்காங்க. இல் யோகிகளுக்கு தான் அதிக அளவு ஆற்றலை கொடுப்பாங்க அங்கேருந்து. ஏன்னா இல்லறத்தோட இகலோகத்தில் மனுஷங்களோட மனுஷங்களாக வாழ்ந்துக்கிட்டு கலியோட முட்டி மோதி யார் ஒருத்தன் இறைவனை உணர்ந்தானோ அவனுக்கு அற்புதமான புதையலை வந்து சித்தர்களும் தேவர்களும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஏன்னா காட்டில் போய் எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு ஒரு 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 உருண்டை சோறை சாப்பிட்டுட்டு ஒரு ஆடை கூட இல்லாமல் உட்காந்து தவம் இருக்கிறது பெருசு கிடையாது. மக்களோட மக்களாக இருந்து இல்லறத்துலையும் இருந்து பிள்ளைகளையும் வளர்த்து களி அண்டாமல் இந்த கலியுக மாந்தருக்குள்ளே இந்த கலியுகத்துக்குள்ளே தர்ம யுகமாக பயணப்பட்டு தர்மமானா பயணப்பட்டு சிவமாக பயணப்பட்டு சிவநிலை இருக்கிறவங்களை பிரபஞ்சம் வாரி அணைச்சிக்கிடுது அப்படிங்கிறத சொல்லி, அப்படி சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்தால் நாங்கள் வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லி, இங்கே தெரியறதுக்கு தகுதி ஒன்றுமே வேண்டாம், எதுவுமே எனக்கு தெரியாது, நான் அதை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன், அப்படி படிச்சிருக்கேன், இப்படி படிச்சிருக்கேன், அங்கே போய் படிச்சிருக்கேன், இங்கே போய் படிச்சிருக்கேன், அந்த தவமுறை தெரியும், இந்த தவமுறை தெரியும், எல்லா விஷயம் நான் கிரியை எல்லாம் விட்டுட்டேன், அந்த விஷயங்கள்லாம் விட்டேன், எனக்கு யோக மார்க்கத்தை தான் நான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத அவங்க தனியாக இருந்துக்கிட வேண்டிதான். இங்கே எனக்கு தெரியாது, இறைவனுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது, அகத்தியருக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது, சித்தர்களுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது யா அப்படின்ட்டு வர்றவங்களுக்கு இதுதான் யா அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு எளிமையான இடம் இது. எளிமையாக சொல்லி கொடுக்குற இடம் இது. உயர்வாக படித்தவங்க, உன்னதமாக படித்தவங்க, உத்தமமாக அப்படின்னு படித்த என்ன படிச்சிருப்பாங்க? ஒன்றும் படிச்சிருக்க மாட்டாங்க. சொல்லுது அவங்களுக்கு இது இடம் கிடையாது. தான் கற்ற விஷயம், பார்த்த விஷயம், கற்றிருந்தாலும் எல்லாத்தையும் பாத ரச்சை மாதிரி வெளியே கழட்டி போட்டுட்டு எல்லாம் இறையே அப்படின்னு யார் எனக்குள்ளே இருக்கிற இறையை உணர முடியாமல் தான் நான் இப்படி ஒரு தவசித்தி இல்லாமல் சிவசித்தி இல்லாமல் ஒரு நிலை இல்லாமல் தேடல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். வாழும் குரு எனக்கு யாரும் தெரியலை, எங்கே இருக்காங்கன்னு புரியலை அப்படிங்கிறதுக்கு சித்தர்களே நேராக பதில் சொல்ல இடம் உலகத்திலே ஆதி கைலாய சிவசூட்சமனுன்னு அற்புதமான புதையல். முழுசும் சொல்ல முடியலை. வரும் வரும் காலங்களில் இதுக்குள்ளே இடையில தடையான விஷயங்களெல்லாம் நீங்கள் அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. சபையோட பயணப்பட தெரியும், சபையோட சீடர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி இப்போ அகத்திய பெருமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அழைச்சி இங்கே ஞான முதல்ல அகத்திய பெருமான ஆசி சொல்லிட்டு ஒரு பொதுவான ஆசிகள் சொல்லிட்டு ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை உங்களை இருந்து இருந்து கேட்பாங்க. ஞான சம்பந்தப்பட்டாங்கன்னா உயர் ஆன்ம ஈக சம்பந்தப்பட்ட ஆன்ம ஈக ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆன்மா ஈகைத்தன்மையோடு இருக்கிறது தான் ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. கொடுத்தல், ஈகையோடு இருக்குது, அடுத்தவங்களோட அன்பாக இருக்குது, கருணையாக இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த பெயர் வச்சுருக்காங்கன்னு சித்தர்கள் சொல்லி அந்த அதுக்குள்ளே உள்ள வினாக்களை கேளுங்க. நான் வந்து கஷ்டமான வினாக்கள் கேட்டு இந்த இடத்துல நான் தமிழை உயர்வாக நிலைநிறுத்திக்கொள்ள, அது குண்டக்கா மண்டக்கான்னு சொல்லுவாங்கல்ல இப்போ இகலோகத்தில், அது மாதிரியெல்லாம் கேட்காம உண்மையிலே எனக்கு இந்த விஷயங்கள் தெரியணும், இதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இது ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா தேவர்கள்ட்ட சித்தர்கள்ட்ட எப்படி கேட்குது? இது விவாத மாடை இல்லை, விவாத மேடை இல்லை, தெரியாததை சொல்லி கொடுக்குற இடம். விவாதம் வந்து கடவுள்கிட்ட பண்ண முடியாது, சிவத்தை எவன் ஆராய்ச்சி பண்ண முடியும், சிவன்தான் எல்லாரையும் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி ஆராய்ச்சி பண்ணதுக்கு தகுதி என்ன இருக்குது? காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலையில் விட்டுட்டு வந்தையா, பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கியா, அப்படி ஒரு ஆள் இருந்தால் என்ன கேள்வினாலும் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி, உயர்வான ஆன்மீக வினாக்கள்னால் கடவுள்கிட்ட பேசல என்ன கேட்போம்? இப்போ அப்போ வந்திருக்கிறவங்க சித்தர்கள் தானா தேவர்கள் தானா உட்காந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இங்கே சுவடி திறக்காது, உங்களோட எண்ண அலைகளை சித்தர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லி உயர்வானவங்களை உன்னதமானவங்களை கை கூப்பி உங்கள் திருவடியை தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து இறையே உட்கார்ந்துருக்கிற இறை சித்தை நிலையில் இருந்தாலும் கூட கலியுக மாற்றத்துக்கு நீங்கள் துணையாக வரையில் உங்கள் திருவடியை தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி சித்தர்களெல்லாம் என் கூட இருந்து உங்களை வணங்கி எங்கள் சீடர்கள் கூட இருந்து உங்களை வணங்கி உங்களை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.